உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாய்.
May I know what's happening here? Shweta, I'm asking you only. What's happening here?
எதுவும் இல்ல.
Then why are you crying?
எதுவும் இல்ல.
Don't lie, Shweta. அது யாரோட test report? You said you have appendix. அதனால நான் உங்க கூட ஹாஸ்பிட்டல் வந்தேன். பட் what it is? அந்த டெஸ்ட் யாரோடது?
அது
Again and again if you lying no, உங்க டாடி கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். Say me the truth. Shweta, I'm speaking to you only.
Yeah.
Tell me, what's happening here? Whose report is that?
That's mine only.
So?
அந்த ரிப்போர்ட் என்னோடது தான். நான் தான் டெஸ்ட் எடுத்தேன்.
But how it's happened?
நான் ஐவிஎஃப் ட்ரை பண்ணேன்.
What?
நான் ராம லவ் பண்றேன்.
What?
அவன் என்ன லவ் பண்ணல. பட் நான் அவ்வளோ லவ் பண்றவனை என் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே இந்த உலகத்திலேயே அவனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னை விட அதிகமா. பட் ஆனா அவனுக்கு என்னை பிடிக்கல. நான் அவன் கூடவே இருந்ததுனால என்னை பிடிக்கல அவனுக்கு. அவனுக்கு ஜனனியை பிடிச்சிருந்தது. அவ தூரமா இருந்ததுனால அவனுக்கு பிடிச்சிருந்தது. அப்போலேருந்தே அவன் என்கிட்ட பழகுறத கம்மி பண்ணிட்டான். சொல்லப்போனா ரொம்ப பேசுறதே இல்லை, அதிகமா வெளியில போறதும் இல்லை. நிறைய என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சான். நிறையா அழ வச்சான். நிறைய அழுதேன். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஃபுல்லா அழுதேன். நிறைய நிறைய அழுதேன். அவனை பார்க்கும் போதெல்லாம் தனியா போய் நின்று அழுதேன். அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பார்த்தேன். அது என்னோட செகண்ட் ஸ்டேஜ், எதையும் கடக்க பழகுறது. அவங்கள பார்த்து அழாம கடந்து போக பழகிக்கிட்டேன். பட் ஸ்டில் நான் அவனை லவ் பண்ணிட்டு தான் இருந்தேன். நான் அவன் கூட இருந்த நாட்கள், நாங்கள் பேசின வார்த்தைகள், எங்கள் ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸ், என் கூட அவன் இருந்த டைமிங் எல்லாத்தையும் நினைவுல வச்சுட்டு நான் அவனை லவ் பண்ணிட்டு தான் இருந்தேன். அவன் ஜனனியை கல்யாணம் பண்ணிட்டான்.
அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆயிட்டாங்க. அது தேர்ட் ஸ்டேஜ். பட் அப்பவும் என்னால் அவனை மறக்க முடியல. என்னால் அவன் மனசுலேருந்து எடுக்க முடியல. ஸோ நான் தேர்ட் ஸ்டேஜில் டிசைட் பண்ணது தான் இந்த ஐவிஎஃப். ஒரு நாள் நான் உன்னையும் அவனையும் ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்பெர்ம் டொனேட் பண்ணிட்டு இருந்தீங்க. அவன் கூட தான் என்னால் வாழ முடியல. அட்லீஸ்ட் அவன் குழந்தையோடையாவது என் வாழ்க்கைய நான் நகர்த்தி கொண்டுட்டு போயிடலான்னு நான் பிளான் பண்ணேன். எங்களுக்கான குழந்தை, எங்களோட குழந்தை, அந்த குழந்தைக்காகவே என் லைஃப் போகட்டும். அவனோட உருவத்திலையும் அவனோட கேரக்டர்லையும் எனக்கு பேபி வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். எங்கள் டாடி கேட்டா நான் பேபி அடாப்ட் பண்ணிட்டேன், அந்த பேபிக்காக வாழ்ந்துறேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லலான்னு நான் பிளான் பண்ணேன். பட் சி, எனக்கு அது கூட லக் இல்லை. Test report negative. Moreover என்னோட யூட்ரஸ் ரொம்ப வீக்காக இருக்குதான். என்னால் இந்த ஸ்டேஜில் பேபி கேரி பண்ண முடியாதான்.
பட் ஸ்வேதா, நீ உன்னை பத்தி மட்டும்தான் யோசிச்சிருக்கிற. உனக்கு ஒரு துணை வேணும்னு நினைச்சிட்ட. உன் லவ் நீ ப்ரூஃப் பண்ணிக்கிட்ட. Everything is fine, but think about Ram. நீ அவனை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கலல்ல? எப்போ இருந்தாலுமே என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா அவன் குழந்தைக்கு தெரியும் எல்லா விஷயங்களும். ஈவன் ராம்க்கும் தெரிய வரும் இந்த விஷயம். அப்போ என்ன பண்ணுவ? உன்னை அவன் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டா நினைக்கிறான். இது தெரிஞ்சதுன்னா உன்னை அவன் எந்த இடத்துல இருப்பான்? This is so bad Shweta, very bad. உங்க ரெண்டு பேரும் லவ் பாண்டிங்ல இருக்காங்க. They get married also. See, நம்ம லைஃப் தான் ஏதோ கொஸ்டின் மார்க்ல இருக்குது. அவங்களாவது நல்லா இருக்கட்டும் தானே நீ நினைக்கணும். எப்படி உனக்கு இப்படி யோசிக்க தோணுச்சு? ராம் உனக்கு ட்ரூவான ஃப்ரெண்டு. ஆனா நீ அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டா இல்ல, ஒரு எதிரிங்கிற இடத்துல கூட இருக்க முடியாது போல. நீ ஒரு துரோகிங்கிற இடத்துலதான் இருக்கிற. தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த விஷயத்துக்கு நானும் தான் காரணமா இருக்கிறேன். ராம நான் தானே ஹாஸ்பிட்டல் அடிச்சுட்டு போனேன். Thank God எதுவுமே நடக்கல. ஏதாவது நடந்திருந்தா நான் எவ்வளவு கில்ட்டியா ஃபீல் பண்ணிருப்பேன் தெரியுமா? உண்மையான லவ் எது தெரியுமா ஸ்வேதா? நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்ம கூட இல்லைனாலும் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறது தான். நம்மளால அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்க முடியலையா, நம்ம விலகி இருந்து அவங்க சந்தோஷத்தை பார்க்கணும். ஆனா நீ செல்ஃபிஷா ஒண்ணு மட்டுமே யோசிச்சிருக்கிற. உன்னோட லவ் பத்தி மட்டுமே யோசிச்சிருக்கல.
எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு ராமோட லவ் அவ்வளோ பிடிக்கும். அவன் என் மேல வச்சிருந்த கேர், என்னை பார்த்துக்கிட்டது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவனோட குழந்தை என் கூட இருந்ததுன்னா ஆண் குழந்தையா இருந்து ஒரு அம்மாக்கு அஃபெக்ஷன் கிடைக்கும்னு நினைச்சேன்.
பட் ஸ்வேதா, இந்த அளவுக்கு ஒரு பொண்ணால ஒரு பையனை லவ் பண்ண முடியுமான்னு நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு இருக்குது உன்னோட லவ். பட் மேரேஜ் பாண்டிங்கிறது நம்ம டிசைட் பண்றது கிடையாது. லவ் மட்டும்தான் இண்டிவிஜுவலா டிசைட் பண்ண முடியும். மேரேஜ் பாண்டிங் ரெண்டு பேரும் சேர்ந்து டிசைட் பண்றது. என்ன பாரு, நான் சின்ன வயசுல இருந்தே போண்டிங் தான். அப்பா கூட இருந்த நாள், அம்மா கூட இருந்த நாள், என் ரிலேட்டிவ்ஸ் கூட இருந்த நாள் எல்லாமே ரொம்ப கம்மி. ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான். கொலீக்ஸ் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். எனக்கும் ஒரு பார்ட்னர் வேணும், என்ன மட்டும் லவ் பண்ற மாதிரி, என் மேல அதிகமா கேர் எடுத்துக்கிற மாதிரி, எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ஃபீல் பண்ணிருக்கேன். பட் நீ ஒன் சைடா எவ்வளவு லவ் பண்றல, டபுள் சைடா இருந்தா கூட இந்த அளவுக்கு லவ் பண்ணுவாங்களா தெரியாது, இந்த அளவுக்கு எஃபோர்ட்ஸ் எடுப்பாங்களா கூட தெரியாது. பட் நீ you are beyond that. ஜென்ரலா உன்னை எனக்கு பிடிச்சது. நான் பேச பேச என்கிட்ட பேசாம நெக்லெக்ட் பண்ணிட்டு போனல, அந்த கேரக்டர் பிடிச்சது. என் கூட மிங்கிலே ஆகாம 1 இயர் இருந்த, நான் எவ்வளவு ட்ரை பண்ணி கூட என்கிட்ட நீ மிங்கிள் ஆகல. அந்த கேரக்டரே எனக்கு ரொம்ப பிடிச்சது. பட் இப்போ இன்னும் அதிகமா பிடிக்குது. ஒன் சைடாவே இவ்வளவு லவ் பண்றேன்னா உன்னோட பார்ட்னரை எந்த அளவுக்கு கேர் பண்ணுவ, எந்த அளவுக்கு லவ் பண்ணுவேன்னு எனக்கு பார்க்கணும் போல இருக்கு. அந்த இடத்துல நான் இருக்கணும் போல ஆசையா இருக்கு. Yes, I in love with you. One சைட்ல ஓட பெயின் உனக்கு தெரியும். நீ மாட்டேன்னு நினைக்கிறேன். Because நீ ரொம்ப நல்ல பொண்ணு. You have a good character. யோசிச்சு சொல்லு. நீ பதில் நெகட்டிவா சொன்னேன்னா உன்னோட இடத்துக்கு நான் போயிடுவேன், உன்ன மாதிரியே.
நான் தூங்க போறேன், ரெஸ்ட் எடுக்கணும். நீ போறியா?
சரி, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. You feel better. நல்லா தூங்கு. உனக்கு மனசளவுலையும் உடம்பளவுலையும் இப்ப நிறைய ரெஸ்ட் தேவைப்படுது. நான் உன்னை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். பட் நீ இப்படியே வரிய சுமந்துக்கிட்டு இருக்காத. இந்த இன்சிடென்ட்ல இருந்து சீக்கிரமா வெளியில வர ட்ரை பண்ணு. இப்ப படுத்துக்கோ, தூங்கு.
நீ போ,
நீ தூங்கு, நான் போறேன்.
நீ போ.
நீ கண்ணை மூடு, நான் போறேன்.
எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள், வாழ்வது துயரமில்லை.
என்னடி முட்டைக்கு நீ எப்ப ஆஃபீஸ் போன?
நான் இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டேன். இன்னைக்கு ப்ராஜெக்ட் லான்ச் இருக்கு, ஈவினிங் சப்மிட் பண்ணணும்.
அப்புறம் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்க?
நான் எல்லோ. நீ?
நானா? நான்
ராம், வீடியோ கால் வரியா?
ட்ரெஸ்ஸே போடல, பரவாயில்லையா? ஏ முட்டைக்கண்ணி, கண்ணை திறடி.
இல்ல இல்ல வேண்டாம், நீ அப்படியே பேசு, நான் கேக்குறேன்.
இப்ப கண்ணை திறக்க போறியா இல்ல நான் கத்தி பேசவா? நான் ஆபீஸ்ல இருக்கேன், ட்ரெஸ் போடாம வர முடியுமா?
ராம், இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? இது ஸ்லீவ்லெஸ் தான், நான் கோயம்புத்தூர்ல எடுத்தேன். எங்க அண்ணா அழைச்சிட்டு போனான். நான் ஏதாவது வாங்கி கொடுறா கேட்டேன், எனக்கு 4 ட்ரெஸ் வாங்கி கொடுத்தான்.
அவன் ஞாபகம் இன்னைக்கு உனக்கு வந்துடுச்சோ?
ஆமா, எங்க அண்ணன் ஞாபகம் வந்தா அவன் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் போடுவேன். ஓ ஞாபகம் வந்தா?
சரி, ஈவினிங் படத்துக்கு போலாமா?
படத்துக்கா?
சரி, மூவிக்கு போலாமா?
மூவிக்கா?
லேப்டாப் சர்வீஸ் சென்டர் போலாமா?
இல்ல, இது கம்பெனி லேப்டாப் தானே, அவங்களே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஏய் முட்டைக்கண்ணி, என்னடி பாத்துட்டு இருக்க? யார சைட் அடிச்சிட்டு இருக்க?
ஆ
யார சைட் அடிச்சிட்டு இருக்க?
ஆ
இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க. எல்லோ ட்ரெஸ் செம்மையா இருக்கு. ஆனா 5 நாள் தான் இந்த அழகு உன்கிட்ட இருக்கும். Count your days. Janu, Janu,
Ram Ram, நான் அப்புறமா பேசுவா, ஒரு ஒர்க் இருக்கு, அதை முடிக்காம வந்துட்டேன். நான் அப்புறமா பேசுறேன்.
To the masses, writing my poems for the few that looked at me, took to me, shook to me, feeling me, singing my heartache. I'm the pain, taking my message from the veins, speaking my lesson from the brain, seeing the beauty.
உன் மனசுல நான் இல்லைன்னு தானே சொல்ற? அப்ப தைரியமா பேசு, ஃப்ரெண்டா பேசு, காலேஜ் மேட்டா பேசு.
எனக்கு யார்கிட்டயும் பேச பிடிக்கலன்னு சொல்றேன்.
அதான் ஏன்
என் மனசு கவலையில இருக்கு, யார்கிட்டயுமே பேச பிடிக்கல.
பிடிக்கல பிடிக்கலன்னு போய் சொல்லிட்டே இருக்காதடி. கடைசியில உன் மனசே உன்னை கொன்னுடும். அப்புறம் உன் மனசே உன்னை பைத்தியமாக்கிடும். பொய்யெல்லாம் சேர்த்து வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, மனசே வெடிச்சிரும்.
என் குடும்பத்தை கஷ்டப்படுத்திட்டு உன் கூட வந்து நான் சந்தோஷமா இருக்க முடியும்னு நினைக்கிறியா? இல்ல நான் கவலையா இருக்கும்போது நீ தான் சந்தோஷமா ஃபீல் பண்ணுவியா? இது ரெண்டுமே நடக்கக்கூடாதுன்னு தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறேன். இதை நான் விருப்பமா பண்றேன்னா கேட்டேன்னா தெரியாது, ஆனா சம்மதிச்சு பண்றேன் என் குடும்பத்துக்காக. எங்க அம்மாவும் அக்காவும் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஆனா எனக்கு கஷ்டம் எதுவுமே கொடுக்கல. நான் ஒரு வேலை கூட பார்க்க விட மாட்டாங்க. எல்லா வேலையும் எங்க அம்மா தான் செய்வாங்க. நான் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லி ஒரு தண்ணி கூட தூக்க விட மாட்டாங்க.
அவங்க கொடுத்த அன்பெல்லாம் நான் எப்படி திருப்பி கொடுக்கறது?
அன்பானவங்க உன்னோட அன்பை எதிர்பார்க்க மாட்டாங்களே. நான் உன் குடும்பத்தை விட்டு வரணும்னு நான் சொல்லல, உன் குடும்பத்தை பார்க்க வேண்டாம்னு நான் சொல்லல. நீ எடுத்திருக்கிற முடிவு அது தப்புன்னு சொல்றேன். அவங்க வாழ்க்கை ஏதோ முடிஞ்சிடுச்சு, அது நடக்கணும்னு இருந்திருக்குது. ஆனா நீ எடுத்திருக்கிற முடிவு அது நீயா எடுத்திருக்கிற, யோசிக்காம. எங்க அம்மா காலையில கூட கேட்டாங்க, என்னப்பா அந்த பொண்ணு வர்றதே இல்ல, நல்ல பொண்ணா இருக்கிறாளே, நல்லா இருக்காளான்னு கேக்குறாங்க. நீ நல்லா இருக்கணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. உங்க அம்மாக்காவும் சரி, நானும் சரி, எங்க அம்மாவும் சரி, நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்துதான் உன் குடும்பத்திலையும் சந்தோஷப்படுவாங்க, நானும் சந்தோஷப்படுவேன். கஷ்டங்களை நீ எடுத்துக்கிட்டு அவங்கள சந்தோஷப்படுத்த நினைச்சேன்னா அது அவங்களுக்கு சந்தோஷமே கொடுக்காது, அவங்களுக்கு குற்ற உணர்ச்சியை தான் கொடுக்கும். உங்க அக்கா உன் வாழ்க்கை எப்படி ஆனதுக்கு அவங்க தான் காரணம்னு குற்ற உணர்ச்சியோடய வாழ்வாங்க. அது எப்படி அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நினைக்கிற? அப்ப உட்காந்து ஃபீல் பண்ணுவியா நீ இப்படி தப்பு பண்ணிட்டேன்னு? அப்ப நீ யோசிச்சு ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் எப்பயும் எதையும் யோசிக்க மாட்டேன்.
உன் மனசு ஃபுல்லா ஃபுல்லா சுத்தம் பண்ணிட்டு நீ அவங்க கூட வாழ்வேன்னு சொல்லு. இல்ல சொல்லு, உன் மனசு ஃபுல்லா 1% கூட நான் இல்லாம உன்னால அவன் கூட இருக்க முடியுமா? அப்போ அவனுக்கும் துரோகம் பண்ற நீ, அவனுக்கும் துரோகம் பண்ணிடுற, உங்க அக்காவுக்கும் குற்ற உணர்ச்சி கொடுத்துடுற. உங்க அம்மா உன்னை பார்க்கும் போதெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு. நீ எடுக்கிற முடிவுல இவ்வளவு நெகட்டிவிட்டி தான் இருக்குது, பாசிட்டிவிட்டியே இல்ல. ராம் ஜனனி பாத்தியா, அவங்க ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அவங்களோட லவ்ல எவ்வளவு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு தெரியுமா? அவங்க வீட்லயும் உங்க வீட்லயும் எவ்வளவு பெரிய பிரச்சனையில அவங்க கல்யாணம் நடந்துச்சு. அவங்க இப்ப நல்லா தான் இருக்காங்க, அவங்க மனசுக்கு பிடிச்சவங்களோட. அதுங்க ரெண்டும் சந்தோஷமா தான் இருக்குது. எல்லாம் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் சரியாயிடும். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்துருவாங்க. கொஞ்ச நாள் காத்திருக்கணும், கொஞ்ச நாள் வலி இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா நீ எடுத்திருக்கிற முடிவு இப்ப வேணா உனக்கு தெளிவா தெரியலாம், அதுக்கப்புறம் சந்தோஷம் இல்ல, உனக்கு நிம்மதி கூட இருக்காது. உன் சைட்ல உள்ளவங்க உன்னை நம்பி இருந்தேன்னா எல்லாருமே கவலையில தான் இருப்போம். அதை பார்த்து நீ சந்தோஷப்பட மாட்ட. நல்லா யோசிச்சு பாரு.
மேம், HR இந்த ஃபைலை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. மேம், உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு. நாம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்குறோம், ஆனா எங்கன்னு ஞாபகம் இல்ல. ஆனா நான் பார்த்துருக்குறேன் உன்னை. நீ பொள்ளாச்சி வில்லேஜ் ஸ்கூல்ல தானே படிச்ச? நீ ஜனனி தானே?
எப்படி இருக்க? இங்கதான் ஒர்க் பண்றியா? நான் இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணேன். Admin cum office boy. எப்படி இருக்க நீ?
ம், நல்லா இருக்கேன். நீ எப்படி சென்னையில?
நான் 12th அப்புறம் படிக்கல, ஃபாரின் போனேன், அங்கேயும் செட் ஆகல. சென்னை வந்தேன். வந்து 1 இயர் ஆயிடுச்சு. எந்த ஜாபும் நல்லா செட் ஆகல. சேலரிஸும் ஒன்றும் நான் நினைச்ச மாதிரி இல்லை, பத்தவும் மாட்டேங்குது. எனக்கு ரூம் ரெண்ட்டுக்கு, வீட்டு செலவுக்கு, அப்புறம் வீட்டுக்கு அனுப்பணும். அப்போதான் நௌக்கரியில் அப்ளை பண்ணேன். இங்க வேக்கண்ட் இருந்துச்சு. இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், கிடைச்சிட்டு இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணேன். நீ எப்படி இருக்க? உன் அறிவுக்கு நீ நல்ல பொசிஷன்ல தான் இருக்க. நீ ரொம்ப புத்திசாலி. உன் கெரியர்ல நீ ஜெயிச்சிட்ட. ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை பசங்க? ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு? இங்க சென்னையில தான் இருக்கீங்களா?
ம், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. சென்னையில தான் இருக்கேன். என் ஹஸ்பண்ட் சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றாரு. பசங்க இல்ல. இப்பதான் கல்யாணம் ஆனிச்சு. 1 மந்த் ஆகுது.
ரம்யா மேம் இந்த ஃபைலை பார்க்க சொன்னாங்க. பார்த்துட்டு அட்மின் டெஸ்க்ல தான் நான் இருப்பேன். எனக்கு ரிங் பண்ண, நான் வந்து எடுத்துட்டு போறேன்.
மிஸ்டர் ஸ்ரீராம், நம்ம டீம்ல எல்லாருமே ஃபேமிலியோட இருக்காங்க. அதனால அவங்களாம் கொஞ்சம் ஹெசிடேட் பண்றாங்க, அங்க ரொம்ப நாள் போய் தங்க முடியாதுன்னு. நீங்க போறீங்களா?
சார்.
ஆன்சைட் போங்க, நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு பேக்கேஜும் நல்லா இருக்கும். யூஎஸ் போறீங்களா? இது பெரிய ப்ராஜெக்ட், கிளைண்ட் டேரக்டா இருந்து ஒர்க் பண்ண சொல்றாங்க. பேச்சுலர் பசங்க 4 பேர் போறாங்க. அவங்க கூட நீங்களும் போனீங்கன்னா ஒர்க் சீக்கிரமா முடிச்சிடலாம். நீங்களும் 2 டைம்ஸ் இன்க்ரிமெண்ட் கேட்டீங்க. நான் சிஓக்கு மெயில் ஃபார்வர்ட் பண்ணேன், பட் ரிப்ளைஸ் எதுவும் வரல. அப்போ இது உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்குமே. இந்த ஆஃபரை ஏன் மிஸ் பண்றீங்க? யூஎஸ் போறீங்களா? 1 இயர் தான் நீங்க அங்க இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனா உங்களுக்கு நல்ல ஹையர் பேக்கேஜ் இருக்கும். பேக்கேஜ் மட்டும் இல்ல, அங்கவே உங்களுக்கு அக்கமடேஷன்லாம் தராங்க. கம்பெனி எல்லாமே அரேஞ்ச் பண்ணுது. ஆனா நீங்க அங்க போனீங்கன்னா அங்கவே செட்டில் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு அங்கெல்லாம் பிடிச்சிரும். இப்ப எல்லாம் எல்லாமே ஆன் சைட்டுன்னு போறவங்க அங்கேயே பிடிச்சி போய் செட்டில் ஆயிடுறாங்க. கிரீன் கார்டே வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்க ஃபேமிலி அப்படியே ரன் பண்ணிடுறாங்க. என்ன யோசிக்கிறீங்க ஸ்ரீராம்?
சார், எனக்கு ஃபாரின் போகலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
நல்லா யோசிச்சு பாருங்க. யோசிச்சு முடிவு சொல்லுங்க. 1 வீக் டைம் இருக்குது. மற்ற 4 பேருக்கும் விசா அப்ளிகேஷன் கொடுத்தாச்சு. நீங்க எப்ப சொல்வீங்க? ஒரு 2 டேஸ்ல சொல்றீங்களா? யோசிச்சு சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு தேவைப்படாம இருக்கலாம். பட் அங்க போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேக்கேஜ் இருக்கும். நல்லா ஏர்ன் பண்ணலாம் நீங்க. பிளஸ் நிறைய லேர்ன் கூட பண்ணிக்கலாம். கிளைண்ட் பிளேஸ்ல இருந்து நீங்க ஒர்க் பண்றதுனால நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்கும். உங்க கெரியருக்கு இது நல்ல க்ரோத்தா இருக்கும். இந்த ஏஜ்ல தான் நீங்க அதிகமா லேர்னும் பண்ண முடியும், ஏர்னும் பண்ண முடியும். ஸோ டிசைட் பண்ணுங்க. But not compulsory. 2 டேஸ்ல சொல்லிட்டீங்கன்னா நான் வேற யாராவது ரெக்ரூட் பண்ணுவேன்.
நான் யோசிச்சு சொல்றேன் sir.
Take your own time, no problem. But நீங்க தெளிவான முடிவா எடுங்க. Is the right time. இந்த டைம் மிஸ் பண்ணீங்கன்னா அகைன் உங்களுக்கு இந்த ஆஃபர்ஸ் கிடைக்காது. நீங்க ஆல்ரெடி ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட்லயே உங்களுக்கு ஆன்சைட் கிடைக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க.
Okay sir, I let you know.
Sir, நான் சைட்ல இருந்து வேணுகோபால் பேசுறேன்.
சொல்லுங்க வேணு.
சார், இன்டீரியர் ஒர்க் மட்டும் பெண்டிங்ல இருக்குது சார். அந்த மாடலர் கிச்சன் கலர் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நான் கொட்டேஷன் சென்ட் பண்ணிடுவேன்.
வேணு வேணு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சார்.
நான் சொல்றேன். எதுவும் கொட்டேஷன் அனுப்பிச்சிடாதீங்க, நான் சொல்றேன்.
சார் சீக்கிரமா முடிச்சிருங்க சார். ஹிந்திக்காரவங்களாம் அப்புறம் இப்ப லீவ் வருது, ஊருக்கு போயிடுவாங்க. ஹிந்திக்காரவங்க இருந்தா கொஞ்சம் சீக்கிரமா வேலை முடிச்சிடலாம் சார். அவங்க ஊருக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் கும்பலா வரதுக்கு லேட் பண்ணிடுவாங்க. எப்போ சொல்வீங்க சார்?
எனக்கு கொஞ்சம் கேஷ் அவைலபிலிட்டி கம்மியா இருக்குது. ஒரு 1 வீக்ல நான் உங்களுக்கு சொல்றேன்.
1 வீக்கா சார்? ஆ சரி சார்.
இன்டீரியர் எதுவும் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. நான் சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பண்ணலாம்.
Okay sir.
Ram, நீ இங்க இருக்கியா? நான் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணேன், நீ எடுக்கல. கோவிலுக்கு போயிட்டு அங்கே இன்னும் கால் பண்ணேன், நீ ஏன் எடுக்கல? ராம்,
நான் பார்க்கலடி, சார்ஜ்ல போட்டிருந்தேன், கீழே இருக்குது.
45 மினிட்ஸாக ட்ரை பண்ணேன், அதான் வந்தேன். ராம், நீ ஏதோ டென்ஷனாக இருக்கியா? ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கியோ? உனக்கு ஏற்கனவே ஆஃபீஸ் பிரச்சனை, அத்தை மாமா பேசாதது, என் குடும்பத்தில் அண்ணா திட்டினது, விக்கியோட லவ், எல்லா டிப்ரெஷனும் சேர்ந்து இருக்குது. இதில் நானும் அவங்கள பற்றி சொல்லி உன்னை டிப்ரெஷன் ஆக்க விரும்பலை. அதான் கோயிலுக்கு போயிட்டு நம்ம 2 பேர் பேர்லேயும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். படைச்ச கடவுளால தான் நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும். எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு தைரியத்தை கொடுப்பாரு. என்னால் உன்னை கஷ்டப்படுத்த முடியாது. நான் உன்கிட்ட இதெல்லாம் சொன்னேன்னா நீ போய் சண்டை போடுவ.
ஏற்கனவே நீ ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற. அதனாலதான் நான் கடவுளை முழுசா நம்புறேன். உன்னையும் கஷ்டப்படுத்தாம இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில வருவேன்னு, நமக்கு எதுவும் ஆகாதுன்னு. ராம்.
சொல்லுடி, இன்னைக்கு ஆஃபீஸ் எப்படி போனுச்சு? சைட் அப் பண்ணிட்டீங்களா?
சைட் அப் பண்ணியாச்சு, ரன் ஆயிட்டு இருக்கு. ராம், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் சொன்னல உனக்கு ஸ்கூல் படிக்கும் போது ஒரு பையன் நான் பேப்பர் காட்டுவேன்னு சொல்லி.
ஷாம் சுந்தரா?
ஆமா, ஞாபகம் வச்சிருக்கியா? அவன் எங்க ஆஃபீஸ்ல ஜாயின் பண்ணிருக்கான். இன்னைக்கு தான் பார்த்தேன், ஆஃபீஸ் அட்மினா ஜாயின் பண்ணிருக்கான். என்கிட்ட வந்து மேம் இந்த ஃபைலை ஹெச்ஆர் கொடுக்க சொன்னாங்க சொன்னான். நான் அவன் ஃபேஸ் ரெகக்னைஸ் பண்ணிட்டேன். ஆனா அவனுக்கு என்ன தெரியவே இல்லை. ஆனா எங்கேயோ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேனே சொல்றான். அப்புறமா என்னை கண்டுபிடிச்சிட்டான் அவன். ஆனா பாவம் அவன் படிக்கவே இல்லை போல. 12த்தோட டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கான், ஃபெயில் ஆயிட்டானா. அவங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் தான். அவனுக்கு அப்பா இல்லை, அவனுக்கு 2 தங்கச்சி. அவன் ஜாப் தேடி சென்னையில வந்துட்டு இருக்கிறான்.
ஜானு, ஜானு, நான் ஆன்சைட் போலான்னு இருக்கேன்டி.
எது?
யூஎஸ் ஆஃபர் வந்திருக்குது, 1 இயர்க்கு தான். அதுக்கப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா என்னன்னு தெரியல. 1 இயர்க்கு தான். 1 இயர்க்கு மட்டும் நாங்க போலான்னு இருக்கேன். என்ன எதுவும் சொல்ல மாட்டேங்கிற?
இல்ல, உன்னால என்னை விட்டு எப்படி இருக்க முடியும்னு யோசிச்சேன்னு நினைக்கிறேன்.
ஜானு, இப்ப நான் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறதோ இல்ல நீ என்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறதோ ப்ராப்ளம் இல்ல. நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம அடுத்த ஸ்டேஜ்ல இருக்கோம். நம்ம இன்னும் காலேஜ்ல இல்ல. ஸோ ப்ராக்டிக்கலா தான் திங்க் பண்ணணும். நீ எவ்வளோ டேஸ்க்கு ஜாப் போவ? உன் கான்ட்ராக்ட் இன்னும் 6 மந்த்ல முடிஞ்சிரும்ல. அதுக்கப்புறம் நீ ஜாப் எல்லாம் கண்டினியூ பண்ண வேண்டாம், நீ வீட்லயே இரு, என்ன பார்த்துக்கோ. அதுக்குள்ள நான் 1 இயர் தானே, நான் யூஎஸ் போயிட்டு வந்துட்டேன்னா கொஞ்சம் நல்லா லேர்ன் பண்ணிடலாம். நல்லா லேர்ன் பண்ணிட்டேன்னா வேற ஏதாவது ஆஃபீஸ் பார்ப்பேன்ல, நான் நல்ல போஸ்டிங்கும் கிடைக்கும். ப்ளஸ் நான் இப்போ போறது நல்ல கன்சர்ன். அது ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ற ப்ராஜெக்ட்டுக்கு தான் நான் போறேன். ஸோ எனக்கு ஏர்னிங்ஸும் நல்லா இருக்கும். 1 இயர் தானே, நான் போயிட்டு வரவா?
ராம், நீ ரொம்ப மாறிட்ட. முன்னாடிலாம் 2 பேரையும் பத்தி யோசிப்ப, ஆனா இப்போ நீ
நம்மளை பத்தி யோசிக்கிறேன், நம்ம லைஃபை பத்தி யோசிக்கிறேன். நம்மளுக்கு கல்யாணம் ஆகல, அதனால ரெண்டு பேரை பத்தி யோசிச்சேன். இப்ப நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அதனால நம்மளை பத்தி யோசிக்கிறேன், நம்ம ஃபியூச்சர் பத்தி யோசிக்கிறேன். கொஞ்ச நாள் தான், அதுக்குள்ள நான் நம்ம ஃபேமிலியை சமாதானப்படுத்திடுறேன். நீ எங்க அம்மா கூட இருக்கியா? நான் யூஎஸ் போவா?